வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். இன்றைக்கு இந்த கதையை கேட்க காத்து கொண்டிருக்கும் என் சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். வாங்கள் கதைக்குள் போகலாம். மனோஜ் வேலை முடிந்து வீட்டிற்கு சென்றார். தர்மராஜ் மனோஜுக்காக காத்து கொண்டிருந்தார். வாப்பா மனோ, உனக்காகத்தான் அப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு நல்ல செய்தி வச்சிருக்கேன்பா, இப்படி வந்து உட்காரு என்றார். என்னப்பா இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க, என்ன விஷயம் என்றான் மனோஜ். உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்பா என்றார் அவர். அது தெரிஞ்ச விஷயம் தானேப்பா என்றான் மனோஜ். கல்யாணம்னு தான் உனக்கு தெரியும், ஆனால் எப்போ கல்யாணம்னு உனக்கு தெரியாதே என்றார் அவர். ஏன்பா டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா என்றான் மனோ. ஆமாப்பா, இன்னும் ரெண்டு வாரத்தில் ஒரு முகூர்த்தம் வருது, அதுலேயே உங்கள் கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்லி ரோஜா வீட்டில் போய் பேசிட்டு வந்துட்டேன்பா என்றார். என்னப்பா சொல்கிறீங்க, ரெண்டு வாரத்திலேவா? அவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்துக்கு உண்டான வேலையெல்லாம் நம்மளால் பார்த்துட முடியுமா என்றான் அவன். இல்லைப்பா, நான் ரொம்ப எளிமையாக கோவிலில் வச்சுக்கலான்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போது சாரா இருக்கிற நிலைமையில கல்யாணத்தை தடபுடலாக பண்ணினா தேவையில்லாத மன கஷ்டம் வரும், அது தேவையில்லைன்னு யோசித்தேன் என்றார் அவர். அதுவும் சரிதான்ப்பா, ஆனால் சாராவையும் மாமாவையும் இன்னைக்கு போய் நானும் ரோஜாவும் பார்த்து பேசிட்டோம். ரோஜா அவகிட்ட பேசவும் அவள் மனசு மாறிட்டாப்பா. அவங்க ரெண்டு பேரும் ஃபாரின் கிளம்பி போக போகிறாங்களாம். என் கல்யாணத்தப்பா அவங்க இங்கே இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்கப்பா என்றான் மனோஜ். என்னப்பா சொல்கிற, நீங்கள் ரெண்டு பேரும் போய் அவங்கள பார்த்தீங்களா? வேற என்ன சொன்னா என்றார் அவர். வேற ஒன்றும் சொல்லலப்பா, எங்களை நல்லா இருங்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணார் மாமா என்றான் மனோஜ். பாவம், சின்ன வயசுல இருந்தே அவன் உன்னை பிள்ளை மாதிரி தான் பார்த்துக்கிட்டான். இடையில ரெண்டு குடும்பத்துக்கு நடுவில் பெரிய திருஷ்டி மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, எல்லாம் நன்மைக்குன்னு நினைப்போம். ஆனால் எனக்கு நீங்கள் போனதை பற்றியெல்லாம் தெரியாதுல்லப்பா, அதனால தான் டேட் ஃபிக்ஸ் பண்ணேன். இருக்கட்டும், இருந்தாலும் நம்ம எளிமையாகவே பண்ணிக்குவோம். பின்னாடி எல்லாரும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் ஏதாவது பெருசாக பிளான் பண்ணிக்கலாம். ஆமாம் மனோஜ், உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா கல்யாணத்தை கிராண்டாக பண்ணணும்னு? உங்ககிட்ட கேட்காமே நான் முடிவு பண்ணிட்டேன்ப்பா என்றார் தர்மராஜ். சரிப்பா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது மாதிரியே செஞ்சிடலாம் என்றான் அவன். உனக்கு இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையேப்பா, ரெண்டு வாரத்தில் ஓகே தானே என்றார். எனக்கு என்னப்பா பிரச்சனை, உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான் என்றான் மனோஜ். அப்புறம் மனோஜ், அவங்க எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்ருக்கேன்டா, நாளை மறுநாள் அதுக்கான வேலைகளை பண்ணிடுவோம். வேறு யாரையும் கூப்பிடணுமாப்பா என்றார். வேற யாரை கூப்பிடுறது? சரவணனை கூப்பிடலாம்ப்பா, அப்புறம் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ராஜியை கூப்பிடலாம்ப்பா என்றான் மனோஜ். சரவணன் உன் ஃப்ரெண்டு ஓகே, ஆஃபீஸில் ராஜியை மட்டும் கூப்பிட்டா வேற யாரும் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா? வேற யாருக்கும் சொல்கிறதுனாலும் சொல்லிட்டேன்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றார் அவர். அவங்க ரெண்டு பேரும் தப்பாக மாப்பிள்ளை தோழன் பெண் தோழி, அதனால தான் அவங்கள மட்டும் கூப்பிடலான்னு சொல்கிறேன் என்றான் மனோஜ். சரிப்பா, அவங்க ரெண்டு பேருக்கும் நீயே சொல்லிடு, நான் இவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன், ரோஜா கிட்டேயும் ஒரு வார்த்தை சொல்லிடு, எல்லாரையும் அழைச்சிட்டு வர சொல்லு என்றார் அவர்.
ஓகேப்பா, அவகிட்ட பேசும்போது நானே சொல்லிக்கிறேன் என்றான் மனோஜ். சரிப்பா, நீ போய் சாப்பிட்டு தூங்கு, ரொம்ப டயர்டாக இருக்க என்றார் தர்மராஜ். நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா என்றான். ரொம்ப பசியாக இருந்துச்சுப்பா, அதனால் வெயிட் பண்ண முடியலை, சாரிப்பா என்றார் தர்மராஜ். பரவாயில்லப்பா, நீங்கள் பசிச்சா சாப்பிடுங்க, எனக்காக காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம், நான் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றான் மனோஜ். சரிப்பா, நான் போய் படுத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு செல்லும்போது வேலைக்காரர் சுப்புவை அழைத்தார். நாளைக்கு மறுநாள் நம்ம வீட்டில் விருந்து இருக்குது, தடபுடலாக எல்லாம் செஞ்சிடணும், அதுக்கு உண்டான ஜாமானெல்லாம் நாளைக்கு போய் வாங்கி வச்சுக்கோ, புரியுதா என்றார் அவர். என்னடா அப்படி பார்க்குற, சொல்கிறது புரியுதா என்றார் தர்மராஜ். ஐயா, நீங்கள் சொல்கிறது புரியுது, ஆனால் ஒரு விஷயம் தாயா புரியலை என்றான் சுப்பு. என்ன புரியலை? எப்போவுமே எவ்வளவு பசிச்சாலும் சின்னையா வராமல் நீங்கள் சாப்பிட்டதே கிடையாது. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு பசி இருந்த மாதிரியும் தெரியலை, ஆனாலும் சீக்கிரமே சாப்பிட்டீங்க, அதான் என்ன காரணம்னு சுப்பு கேட்க, அதுவா டேய் சுப்பு, இவ்வளவு நாள் அவன் என் பையன், அவனும் நானும் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கோம். அவனுக்காக நானும் எனக்காக அவனும் காத்துக்கிட்டு இருப்பதில் ஒரு சந்தோஷம். ஆனால் இப்போ அவனுக்கு கல்யாணம் ஆகி அவனுக்காக ஒருத்திங்க வரப்போறாடா, அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்கும், அதில் போய் நான் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. நான் சாப்பிடாம இருந்தேன்னு வச்சுக்கோ, அவன் எங்கே போனாலும் நேரத்துக்கு வீட்டுக்கு வரணும், எனக்காக என் பையன் வருவான். அவங்க சின்ன பசங்க, லேட்டாக சாப்பிட்லான்னு நினப்பாங்க, வெளியில் போயிட்டு வரலாம், வெளியில் சாப்பிட்லான்னு நினைக்கலாம். நான் அவனுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சால் அவன் அந்த டைமுக்கு சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு வரணும். அது என் மருமகளுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது, எனக்காக அவங்களோட சந்தோஷம் குறையவே கூடாது. அதனால தான் இனிமேல் அவனுக்காக முன்னாடியே சாப்பிட்டு பழக போகிறேன். இன்னொரு பொண்ணு அவன் வாழ்க்கையில் வந்துட்டாங்கிறதுக்காக என் பையனை விட்டு கொடுக்கல. அவங்க வாழ்க்கையை அவங்க இஷ்டப்படி சந்தோஷமாக வாழணும், அவங்க போக்கில் அவங்கள வாழ விடணும்டா. அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் மேலே பாசம் இல்லாமல் போயிடுன்னு நினைக்கிறீங்களாயா என்றார் சுப்பு. தர்மராஜ் சிரித்தார். டேய், நான் இப்படி செய்கிறதுனால அவனுக்கு என் மேலே பாசம் இல்லாமல் போயிடுன்னு அர்த்தம் இல்லைடா. பாசம் வேற, பக்குவம் வேற. நான் என் பிள்ளை வாழ்க்கையில் பக்குவமாக நடந்துக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார் தர்மராஜ். இங்கே இரவு சாப்பாடு எல்லாரும் சாப்பிட்டு விட்டு உறங்கச் சென்றனர். ரோஜா போனை எடுத்துக்கொண்டு அறைக்குள் சென்று விட்டாள். கங்காவின் மாமியாரும் மகனும் போய் ஒரு பக்கம் படுத்து கொண்டனர். கங்காவும் கங்காவின் கணவரும் வெளியில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். என்னங்க, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேங்க, உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன் என்று பேச ஆரம்பித்தவள் அவர்கள் பேசிய விஷயத்தை பற்றி அவனிடம் சொன்னாள். அவரும், எல்லாம் சரிதான் கங்கா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்ககிட்ட நான் இன்னைக்கு மனசு விட்டு பேசணும்னு ஆசைப்படுறேன் கங்கா என்றார் அவர். என்னங்க மனசு விட்டு பேச போறீங்களா? இத்தனை வருஷம் கழிச்சா என்ன பேசணும் சொல்லுங்க. கங்கா, உன்னை நான் கொஞ்சம் புரிஞ்சுதான் வச்சிருக்கேன், நீ நல்லவனே எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளவு பெருந்தன்மையான குணம் உனக்கு இருக்குன்னு எனக்கு தெரியாது கங்கா. அவங்க என்னை பெத்த அம்மா இல்லைன்னா கூட பிறந்ததுலேருந்து அவங்கள நான் என் அம்மாவாக தான் நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து அவங்க தான் எனக்கு அம்மாவாகவும் இருந்திருக்காங்க.
அவங்க மனசுல என்ன வச்சிருந்தாங்கன்னு எனக்கு அப்போ புரியலை. ஆனால் என் மனசுக்கு நான் உண்மையாக தான் இருந்தேன். நான் அவங்க மேலே பாசம் கட்டுறது பெரிய விஷயம் இல்லை கங்கா. ஆனால் நீ இவ்வளோ பெரிய துரோகத்தையும் மன்னிச்சு அவங்கள ஏற்றுக்கிட்ட பத்தியா? உங்ககிட்ட நான் சரியாக பேசுனது கூட இல்லை. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் காமம் கலந்த காதல் தான் கணவன் மனைவி உறவுன்னு நினச்சேன். ஆனால் இப்போதான் தெரியுது, நல்ல புரிதல் தான் கணவன் மனைவி உறவுக்கு அடித்தளம்னு. எனக்காகத்தானே, என் சந்தோஷத்துக்காக தானே நீ அவங்கள ஏற்றுக்கிட்ட. அப்போது எந்த அளவுக்கு நீ என்னை நேசிக்கிற? நல்ல புரிதல் இருந்தால் மட்டும்தான் கணவன் மனைவி கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழ முடியும். அதுக்கு நீ ஒரு நல்ல உதாரணம் கங்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் அம்மாவை என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்ட கடவுள் என் மனைவி ரூபமா எனக்கு இன்னொரு தாயை படைச்சிருக்கு போல. பெருமையா இருக்கு கங்கா. இனிமே நீ என்ன சொல்றியோ அதை மட்டும்தான் நான் கேட்பேன், செய்வேன். இத்தனை வருஷம் வாழ்க்கையை யார் யாருக்காகவோ உழைச்சி வாழ்ந்துட்டேன். இனி வரப்போகிற காலத்தில் நான் உனக்காக மட்டும் வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன் கங்கா. கல்யாணங்கிறது சரியான துணையை தேடி பிடிக்கிறது இல்லை, கடைசி வரைக்கும் சரியான துணையாக இருக்கணும். இப்போ உன்னை ரொம்ப அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் என்னிடம் முகம் சுளிக்காம வீட்டை விட்டு வெளியே அனுப்புனப்ப கூட என்கிட்ட எதையுமே காட்டிக்காம எப்போவுமே என்னைய பற்றி மட்டுமே யோசிக்கிற கங்கா நீ. உன்னால மட்டும் எப்படி இது முடியுது? ஆனால் நான் உன்னை பற்றி யோசிச்சதே இல்லை, தப்பாக நினச்சிக்காத என்றார் அவர். ஏங்க, இதில் தப்பாக நினைக்க என்ன இருக்கு? நீங்கள் வளர்ந்த விதம் அப்படி. எங்கள் அம்மா என்னை கட்டி கொடுக்கும் போதே புகுந்த வீட்டில் எதுவும் பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இங்கே வந்துடக்கூடாது, எப்போவுமே நீ போகிற இடம்தான் உன் வீடு, அங்கே எந்த கஷ்ட நஷ்டம் வந்தாலும் நீ தான் சமாளிக்கணும்னு சொல்லி தான் அமிச்சாங்க. அந்த வீட்டுக்குள்ளே நான் யாரை நம்பி வந்தேன்? உங்களை நம்பி தானே. யாருனே தெரியாத, அறிமுகமே இல்லாத உங்களை கைப்பிடிச்சு உங்கள் கூட வாழ்ந்து ஒரு குழந்தைக்கும் தாயாகிட்டேன். இதுக்கப்புறம் நான் என்னங்க பண்ண போகிறேன்? என் புருஷனுக்காக மட்டும்தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் என்றாள் அவள். எப்படி கங்கா, எப்படி இவ்வளவு பெருந்தன்மை இந்த சின்ன வயசுல? எப்படி உங்ககிட்ட இவ்வளவு பொறுமை? எனக்கு ஒரே ஒரு விஷயம் நல்லா புரியுது, நீ எனக்கு மனைவியா கிடைச்சதுக்கு நான் ஏதோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு ஆசை, கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டியே என்றார் அவர். என்னங்க இப்பதான் எல்லாம் சொன்னீங்க, அதுக்குள்ளேயும் தப்பா நினைச்சுக்க மாட்டியேன்னு கேக்குறீங்க? உங்களுக்கு என்ன வேணும் அதை செய்யத்தாங்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படியே காத்தாட உன் மடியில நான் படுத்துக்கவா என்றார். என்னங்க நீங்களா அப்படி கேக்குறீங்க? எனக்கு வெக்கமா இருக்குங்க என்றாள் கங்கா. இதில் என்ன வெக்கம்? நீ என் மனைவி தானே, நான் உன் கணவன் தானே, உன் மடியில படுக்கிறதுக்கு எனக்கு என்ன தயக்கம் என்றார் அவர். இல்லை, இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசுனது கிடையாது, இப்போ புதுசா பேசுறீங்களா, அதான் கொஞ்சம் கூச்சமா இருக்கு என்றாள் கங்கா. இது வரைக்கும் உனக்கு இது பழக்கமில்லாத விஷயம்தான், ஆனா இனிமே பழகிக்கோ. அடிக்கடி இந்த தாய்மடி தேடி இந்த கண்ணுக்குட்டி ஓடி வரும் என்றார் கங்காவின் கணவர். கங்காவுக்கு வாழ்க்கையில் எதையோ பெருசா சாதித்தது போல் அப்படி ஒரு சந்தோஷம் அவள் முகத்தில் தெரிந்தது.
ரோஜா போனை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றவள் மனோஜுக்கு போன் செய்தாள். ஹலோ என்றாள். ஏய் பேபி, உனக்கு நானே ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன், நீயே பண்ணிட்ட. ஏண்டி இவ்வளவு ஆசையை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் அப்படி ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தியா நீ? எப்பா என்ன முத்தண்டா அது, அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு ரோஜா. முழுசா மயங்கிட்ட போல இந்த மச்சாங்கிட்ட என்றான் மனோஜ். என்னங்க அதை பத்தி பேசாதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு கொடுத்துட்டேன், அதுக்காக அதை பத்தியே பேசுவீங்களா என்றாள் ரோஜா. என்னது உணர்ச்சி வசப்பட்டு கொடுத்தியா? உணர்ச்சி வசப்பட்டு கொடுத்த மாதிரி தெரியலையே, நல்லா உணர்வு பூர்வமா கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு என்றான் மனோஜ். ஐயோ வேற ஏதாவது பேசுங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. மாமா ஏதாவது சொன்னாரா உங்ககிட்ட என்றாள் ரோஜா. நமக்கு இன்னும் ரெண்டு வாரத்துல கல்யாணமா, ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் வர இந்த இரவு இந்த மாதிரி ஃபோனில் பேச முடியாது. என் கூட என் நெஞ்சில தலை சாய்ந்து என் முகத்தை பார்த்து தான் பேசணும். ரெடியாயிரு என்றான். உங்களுக்கு எப்போவுமே ஒரே எண்ணம் தான், என்கிட்ட பேச வேற எதுவுமே இல்லையா என்றாள் அவள். உன்னை நான் லவ் பண்ணுறேன்டி, டெய்லி ஆஃபீஸில் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு இதை தவிர வேற என்ன இருக்கு என்றான் மனோஜ். நம்ம ஃப்யூச்சர் பற்றி பேசலாமே என்றாள் அவள். இதில் ஃப்யூச்சரை பற்றி பேச என்ன இருக்கு? என்னோட எதிர்காலம் மொத்தமும் நீ தான். உன்னைய மாதிரி அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றுக்கொடு, அதுதான் நம்ம ஃப்யூச்சரை பற்றின கதை. அதை பற்றி தானேடி இப்போ நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் என்றான் மனோஜ். ஏன் உங்களை மாதிரி அழகான ஆண் குழந்தை பெற்றுக் கொடுத்தா வேண்டான்னு சொல்லிடுவீங்களா என்றாள் அவள். யார் வேண்டான்னு சொன்னா? ரெண்டு குழந்தையும் பெற்றுக்கொடு, ரெண்டையும் வளர்ப்போம் என்றான் மனோஜ். ஆசை தான் உங்களுக்கு, ரெட்டை குழந்தை வேணுமா என்றாள் ரோஜா. ஆமாடி, அதைத்தான் சொல்கிறேன், ஆசைக்கு ஒன்றும் ஆஸ்திக்கு ஒன்றும். அந்த நாள் எப்போ வரும்னு எனக்கு ஒரே ஏக்கமாக இருக்கு ரோஜா என்றான் மனோஜ். எனக்கும் தாங்க உங்கள் கூட இருக்கிற அந்த நிமிஷம் நினச்சி பார்க்கும்போது மனசுக்கு இதமாக இருக்கு என்றாள். மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கையை இறுக்கி பிடிக்கும்போது அதில் கிடைக்கிற நம்பிக்கை கலந்த சந்தோஷம் வேற எதுலேயுமே கிடைக்காது. அந்த நம்பிக்கை எனக்கு இப்போ உங்ககிட்ட கிடைச்சிருக்கு. அதை நான் கடைசி வரைக்கும் பத்திரமா தக்க வச்சுக்கணும் என்றாள் அவள். ரோஜா, உன் கூட தூங்கும் அந்த இரவு எப்போ வரும்னு என் மனசு ஏங்கி தவிக்குது என்றான் மனோஜ். ஏன் தவிக்குது? நான் தான் கூடிய சீக்கிரம் வந்துட போறேனே. உங்க மனசுக்கிட்ட சொல்லுங்க, உங்க மகாராணி உங்களை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு என்றாள் அவள். ஆமாண்டி ரோஜா, உன் பேரை சொல்லும்போது மனசுக்குள்ள ஒரு கிளுகிளுப்பு, அது என்னன்னு தெரியல. எப்போ உன்னை நான் சந்தோஷமா பார்த்துப்பேன். உன் குடும்பம் இனி என் குடும்பம் மாதிரி தான். அவங்கள பத்தி எல்லாம் நீ கவலைப்படக்கூடாது, எல்லாம் நல்லதே நடக்கும் என்றான்.
ஆமாங்க, அக்காலாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, நான் தூரமாக போயிடுவேன்னு, அவங்களால அடிக்கடி வந்து என்னை பார்க்க முடியாதுன்னு. உங்களுக்கு என்னை பார்க்கணுன்னா நீங்கள் அங்கே வாங்கன்னு சொல்லிட்டேன். நாங்களும் வருவோம்னு சொன்னேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம குடும்பம் வேறென்னலாம் இருக்கக்கூடாதுங்க. அவங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம ஓடி வந்து முன்னாடி நிற்கணும். என் அம்மா அவங்கள எப்படி பார்த்துப்பாங்களோ, என் அம்மாவுக்கு அப்புறம் நான் தான் எங்கள் அக்காங்களை அப்படி பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஹோட்டலெல்லாம் நல்லா போகுது, அவங்க வாழ்க்கையில் சாதிச்சு காட்டுவாங்கன்ற நம்பிக்கையெல்லாம் எனக்கு வந்துருச்சு. ஆனால் நாங்கள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாகவும் ஒத்தாசையாகவும் இருக்கணும் என்றாள் ரோஜா. ஏய், இதெல்லாம் நீ சொல்லணுமா? நீ எப்படி எனக்கு அத்தை பண்ணோ அந்த மாதிரி தான் அவங்களையும் அத்தை பொண்ணுங்க தான். அவங்கள அப்படியே விட்டுருவோமா நாங்கள் என்றான் மனோ. இல்லைங்க, பணங்காசி உதவி பண்ணுறதை பற்றி நான் பேசலை, ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன் என்றாள் ரோஜா. சொல்லிட்டல்ல, நான் எதுக்கு இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் விடு என்றான் அவன். சரி, நேரில் கொடுத்தத ஒரு தடவை ஃபோனில் கூட ரொம்ப ஏக்கமாக இருக்குடி என்றான் அவன். நீங்கள் அடி வாங்க போறீங்க, ஏதோ தெரியாமல் கொடுத்துட்டான், அதையே நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு தூங்குங்க, மறுபடியும் கேட்காதீங்க என்றாள் ரோஜா. இந்த ஃபோனில் பேசும்போது தான் உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்பேன், அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பர்மிஷன்லாம் கேட்க மாட்டேன் என்றான் அவன். அப்படியா, கேட்க மாட்டீங்களா என்றாள் ரோஜா. எதுக்கு பர்மிஷன் கேட்கணும்? அதுக்கப்புறம் நீ என்னோட ப்ராப்பர்ட்டி, யார்கிட்டயும் பர்மிஷன் கேட்கணும்னு எந்த அவசியமும் எனக்கு கிடையாது என்றான் மனோஜ். அப்புறம் ரோஜா, அப்பா ஏதோ விருந்துக்கு வர சொல்லியிருக்காங்களாம், வீட்டில் எல்லாரையும் கூட்டிட்டு நாளைக்கு மறுநாள் வீட்டுக்கு வரணும்னு கண்டிப்பாக சொல்லிட்டாரு. நீ ராஜியை கூப்பிடு, நானும் கூப்பிடுறேன். அப்புறம் சரவணனுக்கும் சொல்லலாம். நீ இப்போ இங்கே வருவல்ல, அப்போ நான் என்ன பண்ணினாலும் நீ சத்தம் போடக்கூடாது என்றான். இது என்ன வம்பா போச்சு, நான் எல்லார் கூடயும் வருவேன், நீங்க பாட்டில் கூட்டத்தில் இருக்கும்போது ஏதாவது பண்ணி வச்சிடாதீங்க, அவ்வளவுதான் யமுனாக்கா என் மானத்தை வாங்கிடுவாங்க. ஏண்டி உன்னைய கொஞ்சுறவன் எல்லார் கூடவும் வச்சா கொஞ்சுவேன், தனியா கூட்டிட்டு போய் தான் கொஞ்சுவேன் என்றான் மனோஜ். இந்த ஆசை வேற இருக்கா உங்களுக்கு என்றாள் ரோஜா. அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்போ நீ வீட்டை சுத்தி பார்க்கலல்ல, இப்போ வா உனக்கு எல்லாத்தையும் சுத்தி காட்டுறேன் என்றான் மனோஜ். வார்த்தையில ஏதோ உள்ளர்த்தத்தை வச்சு பேசலையே என்றாள் அவள். செச்ச, வீட்டை மட்டும்தான் சொன்னேன் என்றான் மனோஜ். சரி சரி, நம்பி வரேன், ஏதாவது ஒன்று பண்ணி சொதப்பி வச்சிடாதீங்க என்றாள் ரோஜா. கண்டிப்பா உன்னை எதுவும் செய்ய மாட்டேன்டி, நம்பி வா என்றான் மனோஜ். சரிங்க, ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தூங்கட்டா என்றாள் ரோஜா. சரி சரி, நீ தூங்கு ரோஜா, எனக்கும் தான் ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, நானும் தூங்குறேன், ப்ளீஸ் டி, போறதுக்கு முன்னாடி ஒன்று கொடுத்துட்டு போடி என்றான் மனோஜ். ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், எதுவா இருந்தாலும் ரெண்டு வாரம் கழிச்சுதான் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள் ரோஜா.
அடி பாவி, கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லையே, நீ வீட்டுக்கு வா, நாளைக்கு உன்னை பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவனும் உறங்கி போனான். கடைசியாக கங்காவுக்கும் காதல் வந்துவிட்டது. விருந்து உபசரிப்புல என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.